Hi birds, welcome to the Hidden Real channel. இன்றைக்கி பாருங்கள், இது தேனியில் இருக்கக்கூடிய ஒரு பிஸியான இபி ஆஃபீஸினுடைய வளாகம். ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு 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 ஏரியா. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புளிய மரம். இந்த இந்த பாருங்கள், இந்த புளிய மரம். இந்த புளிய மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா கூடுகள் இருக்குது. என்ன கூடுகள்னா கொக்குகளுடைய கூடுகள் இருக்குது. இந்த பார்த்தீங்களா, இந்த கொக்கு கொக்குகளினுடைய கூடுகள் இருக்குது. இந்த மேலே காட்டுற பாருங்க, அந்த உட்காந்துருப்பாங்க. ஆ இந்த இது பாருங்க, ஆ அந்த அந்த போர்டு உட்காந்துருக்க கொக்கு இருக்கா. இந்த மாதிரி கொக்குகள் கூடு ஒன்று ரெண்டு இங்கிட்டு பாருங்கள், அது ஃபுல்லாக அந்த பக்கம் ஃபுல்லாக இருக்குது. இந்த நாரைன்னு சொல்கிறோம் இல்லையா, கொக்கு நாரை. இப்போ குஞ்செல்லாம் பெரிய லெவல், பெரிய குஞ்சுகள் இருக்கும். ஒன்று ரெண்டு ஒரு ஏறக்குறைய ஒரு இருபதுக்கு மேற்பட்ட கூடுகள் இருக்குது. இது பெரும்பாலும் வந்து இந்த நாரை வகை, இந்த பிளாக் பிளாக் நாரை அப்படிங்கிற இந்த மாதிரி ம் கூடு கட்டியிருக்கு. இந்த கீழே பார்த்தீங்கன்னா அதனுடைய அதை அதை அதனுடைய கழிவுகள்லாம் வந்து இருக்குது. அதாவது என்னென்னா, வழக்கமாக என்னென்ன என்ன இது இங்கனக்குள்ளே இந்த இருக்கா இப்போ ஆச்சரியம் அப்படின்னா, இவ்வளவு ஆள் நடமாட்டம் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மரத்தை தேர்ந்தெடுத்து அதை வந்து அதை வந்து எப்படி சொல்கிறதுனா நெஸ்டிங் சைட்டாக பயன்படுத்தியிருக்கு அப்படி சொல்லி நெஸ்டிங் சைட்டை பயன்படுத்தி இங்கே வந்து குஞ்சு பொரிச்சிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். அந்த குஞ்சுகள்லாம் கீழே விழுந்து சிலதெல்லாம் வந்து விழுந்து செத்து போயிருக்கு. ஓகே, இந்த ம் ம் சரி, இது வந்து குஞ்சு கீழேருந்து தவறி விழுந்து இது இறந்து போயிருக்குது. ரெண்டு ரெண்டு குஞ்சு இருக்குது. ஒன்று அது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று.
இது ஒன்று, இது ஒன்று, அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒன்று, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரெண்டு. இந்த ரெண்டு குஞ்சுகளும் வந்து தவறி விழுந்து இறந்து போயிருக்கு. ஆனால் இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. இது வந்து பாருங்க, பேர்டு கானா அப்படி சொல்லுவாங்க. இந்த ஒயிட் வெள்ளை கலரில் இருக்கு இல்லையா, இந்த ஒயிட் கலரில் வெள்ளையில் இருக்கிறது வந்து பேர்டு கானா அப்படி சொல்லுவாங்க. பெரும்பாலும் பாஸ் அதாவது இந்த பேர்டு கானாவில் வந்து பாஸ்பரஸ் வந்து நிறைய ரிச்சாக இருக்கும். இது இதை எடுத்து நம்ம பாஸ்பரஸ் கூட நம்ம தயார் பண்ணலாம். அது வந்து பயோ பாஸ்பரஸ்க்கு, பயோ பாஸ்பேட்டுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். இங்கே பாருங்கள், இந்த மீனெல்லாம் கொத்திட்டு வந்து சாப்பிட்டுட்டு வருது, கீழே போட்டுருக்கோம். ஆ அதான் மீனெல்லாம் பிடிச்சிட்டு வந்து குஞ்சுகளுக்கு கொடுத்துட்டு அதை அப்படி கீழே எல்லாம் போடும். ம் ஆனால் பக்கத்தில் வந்து எந்த குளங்களோ இதெல்லாம் கிடையாது. இந்த மீனெல்லாம் பிடிச்சிட்டு வந்து இதை போட்டுக்கோ, சாப்பிட்டு தவற விட்டுருக்கோம். குஞ்சுகளுக்கு கொடுத்துட்டு மீதியை அப்புறம் கீழே போட்டு. ஏங்க பார்த்தீங்கன்னா இது அருமையாக இந்த இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதாவது சிட்டிக்குள்ளே க குளத்தை ஒட்டி தான் பெரும்பாலும் இந்த கூடுகளெல்லாம் அமைக்கும். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக நக க நகர்ப்புறங்களில் பண்ணியிருக்கு. இது வழக்கமாக இது பண்ணியிருக்கோம். இது வழக்கமாக இந்த மரத்துலையே வந்து அந்த சீசனெல்லாம் வந்து நெஸ்ட்டு பில்ட் பண்ணி குஞ்சு பொரிச்சுக்கிட்டு போகிறத ஒரு பழக்கமாக வச்சுருக்கோம். அதனால் இன்னொன்று இந்த மரம் அதுக்கு பாதுகாப்பாக இருக்கிறதாக நினைக்கிறதுனால தான் இது வந்து இதை வந்து ஒரு நெஸ்டிங் சைட்டாகவும் ஏன்னா ரீப்ரடக்டிவ் இது இதாக ஃபீல்டாகவும் பண்ணிடும். சவுண்டு கேட்குதுங்களா? ஆ. இப்போ இந்த பி பேர்டு கானாவை எடுத்து இதுலேருந்து பாஸ்பரஸ் பண்ணால் நம்ம வேணால் எடுத்துக்கணும் எடுத்துக்கலாம். ம் ஓகே வியூவர்ஸ், மீண்டும் வேறு ஒரு பதிவு.